Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பாதட்டோறும் எண்பதுல இரண்டாம் pathigam திருநல்லூர். பெண்ணமருந் திருமணி உடையீர் பிறங்கு சடைத்தாழ பண்ணமரும் நான்மறையே பாடியாடல் பயில்கின்றீரே. பின்னமரும் பைம்பொழிலும் வயலும் சூழ்ந்த திருநல்லூர் மன்னமருங்கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. உமையொரு பாகனை புன்னிசையுடன் நான்மறைகள் ஓதி ஆடல் புரிவான். அவன் பசுமையான வயல்கள் சூழ்ந்த திருநல்லூரை இடமாக கொண்டவன். அலைமல்கு தன் புனலும் பிறையும் சூடி யங்கையில் கொலைமல்கு வெண்மழுவு மணலும் மேத்துங்கு கொள்கையீர். சிலைமல்கு வெண்கணையார் புறமூன்றெரித்தீர் திருநல்லூர் மலைமல்கு கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. கங்கையையும் சந்திரனையும் சூடி மழுப்படையும் தீக்கனலும் ஏந்தி முப்புறம் எரித்தான். திருக்கைலை போல விளங்கும் திருநல்லூரில் வீற்றிருக்கின்றான். குறை நிரம்பா வெண்மதியும் சூடி குளிர்புன் சடைத்தாழ பறை நவின்ற பாடலோ ஆடல் பேணி பயில்கின்றீர். சிறை நவின்ற தன் புனலும் வயலும் சூழ்ந்த திருநல்லூர் மறை நவில்கின்ற கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. கங்கையையும் பிறைமதியையும் சூடி ஆடலும் பாடலும் புரிகின்றான். வயல்கள் சூழ்ந்த திருநல்லூரில் வேதம் ஒலிக்கும் கோயிலாக மகிழ்ந்து உறைகின்றான். கூனமரும் வெண்பிறையும் புனலும் சூடும் கொள்கையீர் மான்மறு மென்விழியால் பாகுமாக மாண்பினீர். தேனமரும் பைம்பொழிலின் வண்டு பாடும் திருநல்லூர் வானமருங்கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. பிறைமதியும் கங்கையும் அணிந்த உமையொரு பாகன் வண்டுகள் இசை பாடும் திருநல்லூரில் கோயில் கொண்டு மகிழ்ந்துள்ளான். நினம் கவரும் மூவிலையும் மனம் மேந்தி நெறி குழலால் அணங்கமரும் பாடலோடு ஆடல் மேவு மழகினீர். தினம் கவரும் ஆடவரும் பிறையும் சூடி திருநல்லூர் மணங்கமழும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. சூலப்படையும் தீயும் கையில் ஏந்தி உமையொரு பாகம் கொண்டு ஆடலும் பாடலும் செய்யும் அழகுடையவனாக திருநல்லூரில் விளங்குகின்றான். கார்மருவு பூங்கொன்றை சூடி கமழ்புன் சடைத்தாழ வார்மருவு மென்முலையாள் பாகமாகு மாண்பினீர் தேர் மருவும் நெடுவீதி கொடிகளும் ஆடத் திருநல்லூர் ஏர்மருவுக் கோயிலே கோயிலாக விருந்தீரே. கொங்கை மலரைச் சூடி சடைமுடிகள் ஆட உமையொரு பாகம் கொண்டு அலங்கார கொடிகள் விளங்கும் திருநல்லூரில் கோயில் கொண்டு விளங்குகின்றான். ஊன்றையும் மென்மழுவு மணலும் ஏந்தி உமை காண மீன்றரும் யும் திசை நிறைய வேங்கியாடும் வேடத்தீர் தேன்றையும் பைம்பொழிலின் வண்டு பாடும் திருநல்லூர் வான் வான்றோயும் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. மழுப்படையும் தீயும் ஏந்தி உமையம்மையை காண ஆடும் வடிவம் கொண்டு வண்டுகள் இசைக்கும் திருநல்லூர் திருக்கோயிலில் மகிழ்ந்து அமர்ந்துள்ளான். காதமரும் வெண்குழையிற் கருத்தவரக்கன் மலையெடுப்ப மாதமரும் மென்மொழியான் மருகும் வண்ணம் கண்டு கந்தீர் தீ தீத்தமரா வந்தனர்கள் பரவி ஏந்தும் திருநல்லூர் மாதமருங் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. செவிக்குழை கொண்ட பெருமான் ராவணனின் அகந்தையை ஒழித்து அந்தணர்கள் போற்றி வழிபடும் திருநல்லூரை இடமாக கொண்டுள்ளான். போதியின் மேலே என்று திருமால் போற்றி உமை காணாது நாதனே இவனென்று நயந்தேத்த மகிழ்ந்தளித்தீர். தீதிலா அந்தணர்கள் தீ மூன்றும் புன் திருநல்லூர் மாதர வளலோடு மன்னு கோயில் மகிழ்ந்தீரே. நான்முகனும் திருமாலும் தலைவன் இவனே என்று புகழ ஜோதிச் சுடராய் விளங்கி அந்தணர்கள் வேள்வி செய்யும் திருநல்லூரில் உமையோடு வீற்றுள்ளான். பொல்லாத சமணரோடு புறம் கூறும் சாக்கியருன் எல்லாத ரவை விட்டடியார் போற்றுவார் நல்லர்கள் அந்தணர்கள் நாளும் ஏத்த திருநல்லூர் மல்லார்ந்த கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. சமணர்களும் சாக்கியர்களும் நல்லதை மறந்து தீயதை உரைப்பார். அவர்களை விடுத்து அந்தணர்கள் போற்றும் திருநல்லூர் பதியில் உள்ள திருக்கோயிலில் அமர்ந்தார். கொந்தனவும் பொழில் புடைசூழ் கொச்சைமேவு குலவேந்தன் செந்தமிழின் சம்பந்தன் சிறைவன் புனல் சூழ் திருநல்லூர் பந்தனவும் மெல்விரலால் பங்கன்றை பயில்பாடல் சிந்தனையால் ஆருரை செய்வார் சிவலோகம் சேர்ந்திருப்பாரே. சீர்காழியில் திருஞான சம்பந்தர் திருநல்லூரில் உமையொரு பாகனை போற்றி பாடிய இந்த பதிகத்தை பாடுபவர்கள் சிறந்து விளங்குவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.